வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், 27/5/2024க்கான dear lotteryக்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 26/5/2024க்கான dear lotteryக்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா 669. இந்த 669க்கு நம்மளுக்கு கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. இதில் நம்மளுக்கு 05 ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு இன்றைக்கி 3 சோலையும் ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருந்தது. இன்றைக்கி 3 சோலையுமே ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு குரூப்பில் ஸ்ட்ராங்காக வந்து பாஸ் ஆகிருக்கு, இதில் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. சரி, ஓகே. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா குரூப்பில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது குரூப்பில் வந்து ஃபஸ்ட்டு கொடுப்போம் ஆல் போர்டு. அதுக்கப்புறம் தான் இது அதுக்கு அடுத்து ஸ்ட்ராங்காக கிடைக்கிறத வந்து யூடியூப்பில் கொடுப்போம். அப்படி நம்மளுக்கு ரெண்டுலேயும் சேர்த்து வின்னிங் கிடச்சதுன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கெஸ்ஸிங் தான் பாஸ் ஆகிருக்கு, சில கெஸ்ஸிங் வந்து மிஸ் ஆகிருக்கு. இதில் வந்து 6 6 டபுள்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்ததில் நம்ம நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தோம். 6 6 வந்து டபுள்ஸில் நம்மளுக்கு சூப்பராகவே வந்து 1 மணிக்கு வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. 1 PMக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. இது 6 6 1 PMக்கு. இந்த 1 1 பார்த்திங்கன்னா 6 மணிக்கு, 6 மணிக்கு பார்த்திங்கன்னா 1 1 வந்து பாஸ் ஆகிருக்கு. இந்த செட்டுமே வந்து இன்றைக்கி டபுள்ஸில் வந்து பாஸ் ஆகிருக்கு. நம்ம எதிர்பார்த்ததில் 4 செட்டு கொடுத்துருக்கோம். 4 செட்டில் வந்து 2 செட்டு வந்து நம்மளுக்கு டபுள்ஸில் வந்து இன்றைக்கி வின்னிங் வந்திருக்கு நண்பா. நம்மளுக்கு இந்த 6 6 வந்து 1 மணிக்கு வந்து இறங்கியிருக்கு. 1 1 வந்து 6 மணிக்கு வந்து இறங்கியிருக்கு. நம்ம 6 மணிக்கு சொல்லியிருந்தோம், இந்த 4 செட்லேருந்து ஏதாச்சும் ஒரு செட்டு வந்து 6 மணிக்கு இறங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா 6 மணிக்கு வந்து நம்மளுக்கு அதிகமாக டபுள்ஸில் அடிச்சிருக்கிறதுனால நான் வந்து 6 மணியை வந்து குறிப்பிட்டு சொன்னேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 1 வந்து 6 மணிக்கு வந்து இறங்கி நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. இதில் பார்த்திங்கன்னா 4 1 1 ரிசல்ட்டுக்கு பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 4ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. அது பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக மாறி வந்திருக்கு. 4 1 நம்ம சேர்த்து கொடுக்கல. ஏன்னா இதுக்கு மொதல் நாள் பார்த்திங்கன்னா 4 1 3 அப்படின்ற ஒரு ரிசல்ட் வந்ததுனால 4 இல்லைனா 1 ஏதாச்சும் 1 ரிட்டர்ன் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். அது பார்த்திங்கன்னா 2 நம்பருமே ரிட்டர்ன் வந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா 4 1 நம்ம ஒரே ஒரு பாக்ஸில் வந்து சேர்த்து கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. இது வந்து ஏபி ஏசி அப்படி தான் வந்து கனெக்ட் ஆகிருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மெயினாக ஃபெயில் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. அதான் எல்லா சோலையும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குரூப்பில் டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருந்தது தான் வந்து வின்னிங் கிடச்சிருக்கு இன்றைக்கி. இது வந்து நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சு யூடியூப்பில் கொடுத்தது. இதில் பார்த்திங்கன்னா 201, இந்த 201க்கு பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 0 பி போர்டில் மாற்றி கொடுத்துருந்தோம்னா அதில் ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். 2 0 நம்மளுக்கு ஒரே ட்ரிக்கில் கிடச்சதுனால நம்ம வந்து இந்த 2 0 வந்து சேர்த்து கொடுக்காம விட்டோம். கிடச்சிருக்கு. 2 0 வந்து நம்ம சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம், அதனால் மிஸ் ஆயிடுச்சு. ஒன்றாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு. சுத்தமாக நம்மளுக்கு இன்றைக்கி எந்த ஒரு ஆல் போர்டுமே பாஸ் ஆகலை, எல்லாமே ஃபெயில் ஆயிடுச்சு. சரி ஓகே, நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். அதுலேயும் பாஸ் ஆகணும் இதுலேயும் பாஸ் ஆகணும் அப்படின்றதுனால ரெண்டுலேயுமே வந்து நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்து தான் வந்து கெஸிங் எடுக்கிறோம். அதில் வந்து இன்றைக்கி எல்லாமே டோட்டலாக மிஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, நம்மளுக்கு ஆனால் டபுள்ஸில் எதிர்பார்த்தது வந்திருக்கு. டபுள்ஸில் பார்த்திங்கன்னா 2 செட்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து எதிர்பார்த்தது 6 மணிக்கே எதிர்பார்த்ததுலேயும் ஒரு டபுள்ஸ் வந்து இறங்கிருச்சு. அதுலேயும் 6 6 1 மணிக்கும் வந்து இறங்கியிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்ம வந்து சொன்ன மாதிரியே வந்திருக்குது டபுள்ஸ். அடுத்து பாருங்கள், 27/5/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா டெலிகிராம் சேனலில் வந்து கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. மெயின் சேனல் லிங்க் பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குற மெயின் சேனலோட லிங்க் இது. இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணிங்க, அதாவது தனியாக வந்து சேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கெஸ்ஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில் நான் வந்து சொல்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பார்த்திங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 8. அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 5 6 3 5 9 5 3. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 5 9 6 5 8 6 3 9 6 3 8 1 5 9 1 3 8. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 9 6 9லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4. அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 1 8 4 7 1 7 4 8 6 7 6. அடுத்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 1 6 8 1 4 8 3 6 8 7 4 7 1 6 7 3 4. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4 6 4லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 03, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 91, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 57. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 39 31 37 97 09 07. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 095 097 015 017 395 317. அவ்வளோ ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1 9 1லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதில் வந்து இந்த 1 7 1 7 1 5 இப்படின்னு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்கு தான். ஏன்னா 9 1லேருந்து 9ஆம் நம்பர் 7 9 7 கொடுத்துருக்கோம். 1 7 அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். 1 7ம் கொஞ்சம் ஸ்ட்ராங் தான். 1 7 நம்ம இங்கே கொடுக்கல, ரொம்ப ஜாஸ்தி கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 7 கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சோலையும் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டபுள்ஸில் பார்த்திங்கன்னா 3 ஷோவுக்கும் சேர்த்து 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோவுக்கும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்திங்கன்னா 5 5 1 1 7 7 0 0 அப்படின்னு நம்மளுக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். இது பார்த்திங்கன்னா நாளைக்கு 3 ஷோவுக்குமே கணக்காகுது. 3 ஷோவுக்கும் தான் நம்ம எப்போதுமே கொடுக்குறது சேர்த்து அதே மாதிரி தான் 3 ஷோவுக்குமே கணக்காகுது. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக பார்த்திங்கன்னா இந்த மந்த்து வந்து 6 மணிக்கு வந்து டபுள்ஸில் அதிகமாக அடிச்சிருக்காங்க. அதனால் திரும்பவும் 6 மணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி 1 மணிக்கு அடிச்சிருக்காங்க, நாளைக்கு 8 மணிக்கு திரும்ப அடிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது 3 ஷோவுக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து இந்த டபுள்ஸ் எடுத்திருக்கோம். இந்த 4 செட்லேருந்து ஏதாச்சும் ஒரு செட்டாச்சும் பாஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி டபுள்ஸில் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கெஸிங் குரூப் இருக்குது. கெஸிங் குரூப் பார்த்திங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்திங்கன்னா மெயின் சேனல் லிங்க் பார்த்திங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கெஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் நண்பா. சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.